பாரதி வந்து பேசும்போது எனக்கு தோணுச்சு, திருவள்ளுவர் வந்து மகன் தந்தை காற்றுங்கிறாரு. ஆனால் கலாப்பிரியாவுக்கு மகன் இல்லை, ரெண்டு மகள்களுமே தந்தை காட்டும் உதவி இவள் என்னோற்றான் கொள் சொல்லுன்னு சொல்லுது உண்மையிலே முக்கிய முக்கியமானது. திரும்ப திரும்ப அது மாமா மாமான்னு பேசும்போது எனக்கு உண்மையிலே மகிழ்ச்சி ஆச்சு. நம்ம குழந்தைகள்லாம் எழுத்தாளர் குழந்தைகள்லாம் எழுத்தாளராக இருக்கும்னு தெரியாது. இந்த ரெண்டு பிள்ளைகளுமே வந்து இவ்வளோ அப்பாவை கொண்டாடணும் இல்லையா, தந்தை வந்து அப்படி ஒரு குடும்பம் அவருக்கு கிடச்சிருக்கு. அது மாதிரி சரஸ்வதி டீச்சர் அவங்களும் வந்து கலாப்பிரியா இவனெல்லாம் பொத்தி பொத்தி பாதுகாத்து இப்போ எழுபத்தஞ்சு வயசுக்கு கொண்டு எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் வந்திருக்காருன்னா டீச்சர் தான் காரணம். ஏன்னா நான் எழுபத்தி ஏழில் நானும் கவிஞர் சமயவேலும் அப்போ நான் பத்தொம்பது வயசு நினைக்கிறேன், ரெண்டு பேரும் கிளம்பி நேரம் இடைக்கால் போயிட்டோம். அப்போ இடைக்காலில் வந்து நெல்லி மரம் இல்லை, ஒரு கிணறு குளிக்கிறதுக்கு போய் சாயங்காலம் பார்த்தா நைட் தங்குங்கன்ட்டார். அப்படிலாம் போய் நாங்கள் நாங்களே ரெண்டு பேரும் சின்ன பையில, அவர் தங்குங்கன்ட்டார். அவங்க டீச்சராக போயிருந்தாங்க. அப்போ பாரதி வந்து பிறக்க நினைக்கிறேன். அந்த காலத்தில் தொடங்கி கலாப்பிரியாவுடைய நட்புங்கிறது வந்து மிக ஒரு புலவர்களை மதிக்கக்கூடிய, எழுத்தாளர்களை மதிக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான மனிதர். அவருடைய இந்த விழாவில் பேசுகிறதுக்கு எனக்கு உண்மையில் மகிழ்ச்சியாக இருக்குது. அவருடைய குற்றாலம் பதிவுகளை பற்றி நம்ம சொல்லணும். ஏன்னா நிறைய கூட்டங்கள் நடக்குது. நிறையா கூட்டங்கள் இன்றைக்கி வந்து எல்லாமே ஒரு லாபி பண்ணுறதுக்கும் ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கும் ப்ரொமோட் பண்ணுறதுக்காக பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் கலாப்பிரியாவுடைய கூட்டத்தில் முதல் பதிவுகள் தான் வரல. ஏன்னா அன்றைக்கி தான் எனக்கு கல்யாணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு செப்டம்பர் ஆறுன்னு நினைக்கிறேன், அதுக்கு போல். அப்புறம் ரெண்டாவது பதிவுலேருந்து எல்லா ப பதிவுகள்லையும் கலாப்பிரியாவுக்கு வந்து நான் ஒரு அல்லக்கையாக இருந்தேனான்னு சொல்ல அப்படி கூட சொல்லலாம், தப்பு இல்லை. ஒரு நாலஞ்சு பேர், தர்மராஜன், நான், முத்துமகரந்தன், இப்படி பாண்டியராஜன், எல்லாரும் ஒன்று சேர்ந்து நடந்தோம். ஆனால் அவர் பயப்படுவார். குற்றாலம் பதிவுகள் செய்த சாதனைன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆளுமைகள். சுந்தராமசாமி சும்மா த ஒரு தோலில் துண்டை போத்திட்டு கீழே உட்காந்து ரோட்டில் பேசிக்கிட்டு இருப்பார். குற்றாலம் அந்த திவான் பங்களா போய் பாருங்கள், எல்லாருமே ரொம்ப அற்புதமான பங்களா. அங்கே எல்லாருமே வட்டமாக உட்கார வேண்டியதாக கீழே தரையில். ஒருக்க வந்து ஒரு பதிவுகளில் வந்து திலகவதி அப்போ டிஐஜியாக இருக்காங்க. ஒரே போலீஸ். நான் என்ன க கலாப்பிரியா ஏதோ நடக்க போதானா அவங்கள, ஏன்னா டிஐஜியில் ஒரு காவல் சுற்றி போலீஸாக நிற்கிது. உள்ளே வந்து வந்தாங்க ஒரு போலீஸ். ஏன்னா எல்லாம் தரையில் உட்காந்துருக்கேன், சமகாலத்து வச்சு வட்டமாக உட்காந்து தம் அடிக்கிறேன் தம் அடிக்கலாம், தண்ணி அடிக்கிறேன் தண்ணி அடிக்கலாம், என்னமோ நடந்துகிட்டு இருக்கு எல்லாமே. ஆனால் எல்லாம் இலக்கியம் தான் பேசிக்கிட்டே இருப்போம். அவங்க திலகவதி எப்படி உட்காருனா போலீஸ்காரர் வந்து சேர் போடுங்கன்னா சேர் போட்டாச்சு. அப்புறம் அவங்க பேசி முடிச்சோன்னு சேர் எடுத்து சொல்லி அவங்களும் கீழே உட்காந்துட்டாங்க. ரொம்ப ஒரு எல்லாருக்குமே ஒரு அந்த சமபந்தி மாதிரி சமமாக எல்லாருமே பேசக்கூடிய எல்லா கருத்தையும் பேசலாம். அங்கே சாருநிவேதா வர்றாரு, நுகுமான் வர்றாரு, நகுலன் இருக்கார். அப்போ நாங்கள் சின்ன இளவயது இளைஞர்கள் ஒரு எழுத்து கூட எழுதாட்டி கூட எல்லாருமே அந்த உட்காந்து அந்த ரெண்டு நாள் வந்து பேசுனது என்ன, குறிப்பாக நண்பர் அப்பாஸ் சொல்லலாம். ஆனால் கலாப்பிரியா ஒவ்வொரு நாள் பயப்படுவார். ரெண்டாவது மூணாவது பற்றையெல்லாம் இது எப்படி நடத்த முடியும், பதிவுகளை நடத்தலாமா, பிரச்சனை வந்துருமா, போலீஸ் அப்படின்னு. அப்புறம் சொன்னேன், அண்ணே அண்ணாச்சி பேசாமல் திலகவதிட்ட சொல்லி நம்ம நேராக வந்து அதை குற்றாலம் காவல் நிலையத்துக்கு ஃபோன் பண்ணுவோன்னு. அதேமாதிரி அவருக்கு பண்ணார்.
ஏன்னா ஏதாவது நடந்துருமோன்னு பயப்படுவார். அப்போ குற்றாலம் வந்து கூட்டம் இருக்காது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் செப்டம்பர் மாதம் ஆளே இருக்காது. அந்த குற்றாலம் தெருக்களில் எங்கே பார்த்தாலும் இலக்கியவாதி தான் இருப்பான். திடீர்னு ரெண்டு பேர் கீழே திருவிழா படுத்து கிடப்பான். ராத்திரி ஒன்றரை மணிக்கு போய் குளிக்க போனால் அங்கே ஜெயமோகனை பார்க்கலாம், பாவண்ணனை பார்க்கலாம், மகாலிங்கத்தை பார்க்கலாம், ஐயனாரை பார்க்கலாம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா எந் அது மாதிரி ஒரு இடத்த நான் பார்த்ததே இல்லை. எங்கே போனாலும் ஒரு பிம்பங்கள் இருக்கும். ஆனால் எல்லார் கருத்தையும் எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கலாம். பேச்சு பேச்சு, அந்த அரங்கிலையும் பேச்சு, அரங்கை விட்டு வெளியும் பேச்சு, பேசிக்கொண்டே ரெண்டு நாள் குற்றாலம் முழுக்க வந்து தெரிஞ்சு கொண்டு இருக்க ஒரு பதிவுகள். அது கடைசியாக கூட ஒரு பதிவு நம்ம நடத்தணும் இல்லையா, ரெண்டாயிரத்தி ஏழு நண்பர் பூபதியுடைய சகாயத்தில் நடந்ததுன்னு நினைக்கிறேன். அது ஒரு பதிவுகளில் வந்து கடைசியாக பிரேம் ரமேஷ் எல்லாமே வந்துடணும். அதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இலக்கியத்தில் பல பேர் நினைக்கிறாங்க அரங்கில் மட்டும் பேசுகிற மட்டும் இல்லை, அரங்குக்கு வெளியே. இப்போ சாரினியை தான் நம்ம பார்க்குறோம், அவர் வெளியே தள்ளிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். அவரோட இரவில் உட்காந்து பேசிக்கிட்டலாம். இப்போ கவிஞர் விக்ரமாதித்யன் இருக்கார், அவர் எல்லா பதிவுகளும் வந்து உட்காந்துருப்பார். அவரோட வந்து உள்ளே பேசுகிறத விட வெளியே பேசுகிறது முக்கியமாக இருக்கும். அவர் தான் சொன்னார், முத முதல்ல ஒரு பதிவுகள் போன போது, நீ வந்து காரைக்கால் அம்மையார் வாசிச்சு பார்த்துருக்கியான்னு கேட்டார். ஏன்னா நான் வரட்டு நாத்தியன், காரைக்கால் அம்மையார் நம்ம எதுக்கு வாசிக்கணும், ஔவையார் சரி அந்த ஆண்டாளை வாசிச்சான்னு கேட்டார் விக்ரமாதித்யன் ஒரு குற்றாலம் பதிவுகளில். எனக்கு உண்மையில் என்ன எதுக்கு நம்பி இதெல்லாம் வாசிக்கணும், அதெல்லாம் வந்து பக்தி இலக்கியம் தானே அப்படின்னேன். இல்லை நீ வாசிச்சு பாரு, தமிழில் முக்கியமான கவிதை என்னார். நான் ரொம்ப அவர்கிட்ட ச சண்டை போடாத குறைய எதிர்த்து பேசிட்டு அப்புறம் வீட்டில் போய் வாசிச்சு பார்த்தேன். அவர் சொன்னார், தேவாரத்தில் மூத்த திருப்பதிகத்தில் காரைக்கால் வாசிச்சு பாருனார். வாசிச்சு பார்த்தா அற்புதமாக இருக்குது. அப்போ ஒரு பதிவுகள் வந்து இன்றைக்கி வந்து நடக்காமல் இருக்கலாம், ஆனால் அந்த கா எண்பத்தி ஏழில் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபது ஆண்டுகளில் வந்து அது உருவாக்கிய ஆளுமைகள், இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ் எழுதக்கூடிய முக்கியமான பர்சனாலிட்டிஸ் எல்லாருமே பதிவுகளில் உருவானவன்னு சொல்கிறது எனக்கு வந்து தயக்கம் இல்லை. ஏன்னா வெறுமனே அது ஒரு எந்திரமயமாக கிடையாது. திடீர்னு ஒரு கவிதை பயிலாளர் நடக்கும், திடீர்னு இப்போ பல்வேறு விஷயங்களுக்கு வந்து பேசப்பட்டது. அந்த பதிவுகள் போல் ஒரு திரும்ப இன்னும் நடத்த முடியுமான்னு தெரியல. ஏன்னா எல்லாருமே டிஜிட்டலில் எல்லாருமே பெரிய பெரிய படைப்பாளி ஆகிட்டாங்க இல்லையா? இன்றைய நவீன யுகத்தில், மின்னணு யுகத்தில் வந்து எல்லாருமே படைப்பாளியாகிற இருக்க கட்டத்தில் வந்து ஒரு எல்லாரும் ஒன்றா ஒரு இடத்துல கூடி, ஏன்னா நமக்கு வேறு என்ன இருக்குது? நீங்கள் ஓப்பத்தலை கூடி உள்ள புரிதல் அனைத்தையும் புலவர் தொழில்னு சொன்னார். நீங்கள் உவேசாவுடைய சரித்திரத்தை எடுத்து படித்தீங்கன்னா அவர் அடிக்கடி எழுதுறார், இலக்கிய சல்லாபம் பண்ண, இலக்கிய சல்லாபம் பண்ண. எங்கன்னா வி கே புதூருக்கு வந்திருக்காரு. வி கே புதூரில் வந்து அங்கே ஒரு ஜமீன்தார் வீட்டில் தங்கி நான் ஒரு வாரம் இலக்கிய சல்லாபம் பண்ணேங்கிறார். என்ன இலக்கிய சல்லாபம் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்கிட்டு இருக்குது, எழுத்துக்கு பேச்சு, பேசுறது தான் வந்து நம்மளை வந்து செய்யும். தொடர்ந்து பேச பேச நம்மகிட்ட இருக்க ஒரு கசடுகள் நீங்கும், புதிய விஷயங்கள் உள்ளே வரும். அப்போ வேறு எழுத்தில் வந்து பெரிய ஆள் சின்ன ஆள்லாம் கிடையாது. எழுதக்கூடிய ஒரு கவிதை எழுதலாம் சரி, க ஒன்றுமே எழுதாட்டி கூட பரவாயில்ல, ஒரு வாசகன் மிக முக்கியமானவன். அந்த இடத்த தான் குற்றாலம் பதிவுகள் செஞ்சது. கலாபிரியா அதுக்கு வந்து முழுமையாக வந்து செய்தார், செயல்பட்டார். ஏன்னா அது நடத்துறது வந்து ஈஸியாக எளிய காரியம் அல்ல. அவர் தொடர்ந்து அதுக்கு பக்கா திட்டமிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அந்த இன்விடேஷன் போய் வச்சுருக்கேன், ஒரு ஐம்பது பேர் அடித்து வச்சுருப்பார்.
யாருக்கும் பெரிய முக்கியத்துவம் இல்லை. அது சுந்தரராமசாமியாக இருக்கும். நேற்று வந்து ஒன்றுமே எழுதாத என்னை போல கூட பேர் கூட எழுதி வச்சிருப்பார். எழுதி வந்து அந்த இன்விடேஷன் வரும். அப்போ எல்லாரையும் ஒரு சமமாக நடத்தக்கூடிய குற்றாலம் பதிவுகள் வந்து தமிழ் நவீன இலக்கியத்தில் மிக முக்கியமான ஒரு மைல்கல் நினைக்கிறேன். கலாப்பிரியாவுக்கு நான் வாழ்த்த வயசில்லை, இருந்தாலும் ரொம்ப சிநேகமான நன்றியை தெரிவித்து வாழ்த்தையும் தெரிவித்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.